Thaiveedu September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொருள்கோடலியல் டில்தே மற்றும் ஹடமர் சிந்தனைகள். ஆங்கில மூலம் ஜெயதேவ உயங்கொட, தமிழில் கந்தையா shanmugalingam, வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். Thaiveedu ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் பொருள்கோடலியல் மெய்யியல் குறித்த அறிமுகம் ஒன்றை தந்திருந்தோம். இவ்விதழில் பொருள்கோடலியல் சிந்தனையை செழுமைப்படுத்தியவர்களான வில்கம் டில்தே, ஜார்ஜ் கடமர் ஆகிய இரு சிந்தனையாளர்களின் கருத்துக்களை அறிமுகம் செய்ய உள்ளோம். இவ்விருவரும் ஜெர்மனி தேசத்து மெய்யியலாளர்கள் ஆவர். ஜெயதேவ உயங்கொட அவர்களின் Social Research Philosophic and Methodological Foundation எனும் நூலின் ஒன்பதாவது அத்தியாயம் பொருள்கோடலியல் மெய்யியல் பற்றியது. நாற்பது பக்கங்களில் அமைந்த இக்கட்டுரையின் நூற்றி நாற்பத்தி ஏழு பக்கம் முதல் நூற்றி எண்பத்தி ஆறாம் வரை பக்கம் அமைந்துள்ள இந்த கட்டுரையின் நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் நூற்றி அறுபத்தி நாலு வரையான பக்கங்களில் டில்தே, கடமர் ஆகிய இருவர் பற்றியும் ஜெயதேவ உயங்கொட விரிவான விளக்கம் ஒன்றை தந்துள்ளார். ஆழமும் அகலமும் மிக்க அவரது ஆய்வுரையின் சாராம்சமே இத்தமிழ் கட்டுரையில் தரப்பட்டுள்ளது. ஆகையால் வாசகர்கள் மூல நூலின் குறித்த பக்கங்களின் சுருக்க அறிமுகமாக இத்தமிழ் கட்டுரையை கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றனர். மனித பண்பியல் விஞ்ஞானங்களுக்கான முறையியலின் தோற்றம். மனித பண்பியல் துறையினை ஹியூமானிட்டிஸ் விஞ்ஞானபூர்வமான ஆய்வாக வளர்த்தெடுப்பதற்குரிய முறையாக பொருள்கோடலியலை அறிமுகம் செய்தவர் வில்கம் டில்தே. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரை வாழ்ந்தார். இவர் ஓர் இறையியலாளராகவும் மெய்யியலாளராகவும் விளங்கினார். இவர் ஜெர்மனியின் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் பேராசிரியராக பணியாற்றினார். டில்தே அவர்களுக்கு முன்னரே ஜெர்மனியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு வரை வாழ்ந்தவரான ஷ்லயமஹர் என்பவர் கிறிஸ்தவ சமய பணுவல்களை விளக்கி உரைத்தல் தொடர்பாக புதியதொரு முறையினை புகுத்தினார். சமய பணுவல்களின் பொருள்கோடலில் பழமையான இலக்கண மொழியியல் அர்த்தங்களுக்கு கிராமட்டிக்கல் லிங்குவிஸ்டிக் மீனிங்ஸ் பதிலீடாக உளவியல் புரிதல் சைக்காலஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் எனும் முறையை இவர் அறிமுகம் செய்தார். பெர்லின் பல்கலைக்கழகத்தில் டில்தே மெய்யியல் கற்றபோது ஷ்லைமஹர் அவர்களின் மாணவர்களாக மெய்யியலாளர்கள் டில்தேயின் ஆசிரியர்களாக இருந்தனர். இதனால் டில்தேயின் சிந்தனையில் உளவியல் புரிதல் கோட்பாட்டின் தாக்கம் பெருமளவில் இருந்தது. மனித செயல் அதன் அர்த்தம். டில்தே பொருள்கோடலியலினை ஒரு முறையியலாக முன்மொழிந்த காலத்தின் அறிவுச் சூழலை நாம் விளங்கிக் கொள்ளுதல் அவசியம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் ஐரோப்பாவின் மெய்யியலாளர்கள் மனித செயலின் அர்த்தம் மீனிங் ஆஃப் ஹியூமன் ஆக்ஷன் எனும் விடயம் அறிவு குறித்த மெய்யியலின் பிரதான பிரச்சனை என கருதி அது குறித்து விரிவாக விவாதித்தனர். டில்தே மனித செயலின் அர்த்தம் பற்றிய நேர்காட்சிவாத விளக்கத்தை நிராகரித்தார். நேர்காட்சிவாதம் மனித செயலுக்கான விளக்கத்தை புறத்தேயுள்ளதான புறவுலக தரவுகள் டேட்டா கொண்டு விளக்க முனைந்தது. தரவுகளோடு கோட்பாடு தியரி மூலமும் மனித செயல்களை நேர்காட்சிவாதிகள் விளக்க முயன்றனர். இவ்வாறான புறநிலை விளக்கத்திற்கு மாறான அகநிலை விளக்கத்தை சப்ஜெக்டிவிஸ்ட் இன்டர்பிரிட்டேஷன் டில்தே முன்மொழிந்தார்.
நேர்காட்சிவாதிகளின் புறநிலை விளக்கம் மனிதர்களின் சமூக உலகம் சோஷியல் வேர்ல்ட், இயற்கை உலகம் நேச்சுரல் வேர்ல்ட் போன்ற புறநிலை இருப்பை உடையது என்னும் அனுமானத்தை அடிப்படையாக கொண்டது. சமூக உலகமும் இயற்கை உலகமும் ஒத்த இயல்புகளை உடையன. ஆகையால் இயற்கை உலகத்தை ஆராய்வதற்கு பிரயோகிக்கப்படும் ஆய்வு முறையான அனுபவவாத முறையை எம்பிரிசிஸ்ட் மெத்தட் சமூக உலகம் பற்றிய அறிவை பெறுவதற்கும் உபயோகிக்கலாம் என்று நேர்காட்சிவாதிகள் கூறினர். இயற்கை உலகமும் சமூக உலகமும் மனித அகநிலையில் இருந்து வேறுபட்ட சுதந்திரமான புறநிலை இருப்பை உடையவை. அவை இரண்டும் தனித்தனியான விதிகளின்படி சுதந்திரமாக இயங்குகின்றன. அவை புறநிலை விதிகளாகும், ஆப்ஜெக்டிவ் லாஸ். மனிதரின் சித்தம் அல்லது தலையீடு ஹியூமன் will or intervention இல்லாது அப்புறநிலை விதிகள் செயற்படுகின்றன. நேர்காட்சிவாதத்தின் இந்த விளக்கத்தை இயற்கையியலின் நிலைப்பாடு நேச்சுரலிஸ்ட் பொசிஷன் என்று குறிப்பிடும் ஜெயதேவ உயன்கொட பொருள்கோடலியல், தோற்றப்பாட்டியல் ஆகிய மனிதாயவாத மெய்யியல் மரபைச் சேர்ந்தவர்கள் நேர்காட்சிவாதத்தின் இயற்கையியல் நிலைப்பாட்டை கடுமையான விமர்சனத்துக்கு உட்படுத்தினர் என்று கூறுகின்றார். விமர்சனம், எதிர் விமர்சனம் என்பனவற்றின் பயனாக ஐரோப்பிய சமூக சிந்தனையில் மனிதாயவாதம் ஹியூமனிசம், இயற்கையியல் நேச்சுரலிசம் எனும் இரு சிந்தனை மரபுகள் வளர்ச்சியுற்றன. இவை இரண்டும் ஒன்றை மற்றது நிராகரிப்பதான எதிர் எதிரான நிலைப்பாட்டினை உடையன. மனிதாயவாதம் இயற்கை விஞ்ஞானங்களான தாவரவியல், உயிரியல் போன்றவற்றில் ஆராய்ச்சியாளர்கள் கையாளும் இயற்கை விஞ்ஞான முறை நேச்சுரல் சயின்ஸ் மெத்தட் மொழி, இலக்கியம், சமயம், மெய்யியல், வரலாறு போன்ற மனித பண்பியல் கற்கை துறைகளின் ஆய்வுக்கு பொருத்தமற்றது. மனித பண்பியல் துறைகளின் ஆராய்ச்சிக்குரிய முறை இயற்கை விஞ்ஞான முறையிலிருந்து வேறுபட்டதாக இருத்தல் வேண்டும். மனித சமூகத்தின் வரலாறு, மனித சமூகம் என்பன பற்றிய கல்வியும் இயற்கை உலகிலிருந்து வேறுபட்ட சமூக உலகம் சோஷியல் வேர்ல்ட் பற்றியவை. இயற்கை உலகத்தை காரணகாரிய விதிகள் கொண்டு கேஷுவல் லோஸ் கொண்டு விளக்குவது போன்று சமூக உலகத்தை விளக்க முடியாது. இவ்வாறு சமூக உலகம் பற்றிய ஆய்வின் அடிப்படைகளை விளக்கிய மனிதாயவாதம் ஹியூமனிசம் ஜெர்மனியின் தத்துவ ஞானிகளான டில்தே, மேக்ஸ் வெபர் போன்றவர்களால் முன்வைக்கப்பட்டது. அவர்கள் இயற்கை பற்றிய ஆய்வு வேறு, பண்பாடு கல்ச்சர் பற்றிய ஆய்வு வேறு என கூறினர். காரணகாரிய ஆய்வு விதிகள் கேஷுவல் லோஸ் மூலம் மனித சமூகத்தையும் சமூக உலகத்தையும் விளக்க முடியாது. சமூகமும் வரலாறும் மனித உணர்வுகளின் விளைபொருட்கள். Society and history were products of human consciousness. ஆகையால் காரண காரிய விதிகளின் படியான விளக்கங்கள் யாந்திரிகமானவையாக மெக்கானிஸ்டிக் எக்ஸ்பிளனேஷன் அமைந்துவிடக் கூடியன என மனிதாயவாதிகள் வாதிட்டனர். ஜெர்மனியில் மனிதாயவாத ஆய்வு மரபு பேராதரவு பெற்றது. டில்தேயின் மாணவரான மேக்ஸ் வெபர் ஜெர்மனியின் மனிதாயவாத மரபில் ஊறித்திளைத்த ஒருவரே. ஆயினும் மேக்ஸ் வெபர் தனது ஆசிரியரான டில்தேயின் அளவுக்கு அகநிலைவாதத்தை சப்ஜெக்டிவிஸ்ட் தலைவியர் என கொள்ள முடியாது. டில்தே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரை வாழ்ந்தவர். மனித சமூகம், சமூகமும் பண்பாடும் ஆகியன பற்றிய கல்வியை ஒரு விஞ்ஞானபூர்வமான கல்வியாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற இலக்கினையுடையவராக செயற்பட்ட டில்தே பொருள்கோடலியலினை மனித பண்பியல், சமூகவியல், பண்பாட்டுக் கல்வி என்பனவற்றின் கல்வியின் அடித்தளத்தில் பிரதான கூறாக உருவாக்க வேண்டும் என கருதினார். அவரது திட்டம் சமூகம், பண்பாடு என்பனவற்றின் கல்வியில் உளவியலையும் உட்படுத்துவதாக அமைந்தது. நேர்காட்சிவாதம் மனிதர்களின் பௌதிக வடிவிலான புறச்செயல்களின் மீது எக்ஸ்டர்னல் பிசிக்கல் ஆக்ஷன்ஸ் கவனம் குவிப்பது. இதற்கு மாறாக டில்தேயின் உளவியல் நோக்கு மனிதர்களின் உள்ளக இன்டர்னல் உளவியல் செயல்முறைகளின் மீது கவனம் குவிப்பதாகும். ஆகையால் டில்தே முன்வைத்த வினாக்கள் வித்தியாசமானவை. அர்த்தமுள்ள அனுபவத்தை மீனிங்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம்? இயற்கையில் புறநிலையாக உள்ள சடப்பொருட்களை நேச்சுரல் ஆப்ஜெக்ட்ஸ் மனித மனம் அறிந்து கொள்வதும் மனித செயலை ஹியூமன் ஆக்ஷன் அறிந்து கொள்வதும் வேறு வேறான தன்மையுடையன. மனித செயல்களுக்கு மனிதர்களான செயல்களே ஹியூமன் ஆக்டர்ஸ் அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். ஆகையால் மனித செயல் என்பது தனித்தன்மை வாய்ந்த ஒரு வகைமை. அது மனித சமூகத்திற்கு, மனித உலகத்திற்கு மட்டுமே உரியான விசேட பண்புக்கூறு. மனிதரின் சமூக உலகத்தை மனித செயல்களினூடாக புரிதல் என்பது அச்செயல்களின் உள்ளக அகநிலை அர்த்தங்களை புரிந்து கொள்வதாகும். To understand the inner and subjective meanings of human action. இக்காரணத்தால் இயற்கை விஞ்ஞானங்களுக்கு பொருத்தமான புறநிலை அனுபவவாத நோக்குமுறையிலிருந்து வேறுபட்ட அணுகுமுறையை டில்தே முன்வைத்தார். அவர் புறநிலை பற்றிய புதிய அர்த்தத்தை a new meaning of objectivity Verstehen எனும் எண்ணக்கரு மூலம் அறிமுகம் செய்தார். Verstehen என்ற ஜெர்மனி சொல்லின் பொருள் புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் என்பதாகும். புரிதல் எனும் கருத்து விளக்கி உரைத்தல் எக்ஸ்பிளனேஷன் என்பதிலிருந்து வேறானது. விளக்கி உரைத்தல் என்பதனை ஜெர்மன் மொழியில் Erklärung என்று குறிப்பிடுவர். நேர்காட்சிவாதம் மனித செயல்களை புறநிலையில் வைத்து விளக்கி உரைப்பதை நோக்காக கொண்டது. இதற்கு மாறாக மனிதர்களின் செயல்களுக்கு பின்னால் மறைந்துள்ள மனித அகநிலை, மனிதர்களின் நோக்கம், அர்த்தம், விழுமியங்கள், கருத்துக்கள் என மனித அகம் சார்ந்த விடயங்கள் புரிதல் வழியாக அறியப்படுகின்றன. புரிதல் அனுதாப உணர்வுடன் கூடியது. ஆதலால் விஞ்ஞானங்களிலிருந்து உபயோகிக்கப்படும் அகச்சார்பற்ற விளக்கி உரைத்தலிருந்து வேறான பண்புடையது. The key word for human studies, as Dilthey believed, was understanding. Explaining is for sciences, but the approach of phenomena that unite the inner and outer is understanding. The sciences explain nature and human studies understand expression of life. என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியான நூலொன்றில் பார்மர் நூற்றி ஆறாம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஜெயதேவ உயன்கொட அவர்களின் நூலின் பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் தரப்பட்டுள்ள மேற்தரப்பட்ட மேற்கோள் டில்தேயின் கருத்துக்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்துக் கூறுகிறது. கடமர், ஹான்ஸ் ஜார்ஜ் கடமர் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை நூற்றி இரண்டு வருடங்கள் வாழ்ந்த ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மெய்யியலாளர் ஆவார். மார்டின் ஹைடேகர் எனும் மெய்யியலாளரின் மாணவரான கடமர் பொருள்கோடலியனை ஒரு மெய்யியலாக வளர்ப்பதற்கு பெரும் பங்களிப்பை செய்தார். டில்தே பொருள்கோடலியலை ஒரு முறையியலாக வளர்ப்பதற்கு பெருமுயற்சி மேற்கொண்டார் என்பதை மேலே விளக்கி கூறினோம்.
கடமரின் திட்டம் வேறாக இருந்தது. அவர் பொருள்கோடலியலினை உள்ளதனியல் ஆன்டாலஜி என்ற நிலைக்கு மாற்றினார். மனித செயலை விளக்குதலை மனித இருப்புடன் ஹியூமன் எக்ஸிஸ்டன்ஸ் இணைப்பதன் மூலமாக கடமர் பொருள்கோடலியலை உள்ளதனியலுடன் பிணைப்புடையதாக்கினார். இதனால் கடமரின் சிந்தனைகள் உள்ளதனியல் பொருள்கோடலியல் ஆன்டாலஜிக்கல் ஹெர்மெனட்டிக்ஸ் என அழைக்கப்படுகின்றன. எமது இருப்பு என்பது நாம் அன்றாடம் எதிர்கொள்வனவற்றை விளக்கி புரிந்து கொள்வதும் உலகோடு தொடர்பில் இருப்பதும் ஆகும். ஆகையால் விளக்கி பொருள் கொள்ளுதல் என்பதே உலகில் இருத்தலாகும், எக்ஸிஸ்டன்ஸ் இன் the world. பொருள்கோடலியல் ஒரு முறையியல் மட்டுமல்ல, அது உள்ளதனியல் சார்ந்த விடயமாகும். கடமரின் பொருள்கோடலியலை விளங்கிக் கொள்வதற்கு மார்ட்டின் ஹைடேக்கர் அவர்களின் விளக்க முறை புரிதல் பற்றி அறிந்து கொள்ளுதல் பயனுடையது. உலகில் மனிதனின் இருப்பு, man's being in the world என்பது மார்ட்டின் ஹைடேக்கர் தனது மெய்யியல் எழுத்துக்கள் மூலம் விளக்க முயன்ற எண்ணக்கருவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அவர் பிரசுரித்த பீயிங் அண்ட் டைம், இருப்பும் காலமும் என்ற நூலில் ஜெர்மன் மொழியின் சாதாரண உபயோகத்தில் இருந்து வந்த டாசின் என்ற சொல்லை உலகில் இருத்தல் என்ற கருத்தை விளக்குவதற்கு உபயோகித்தார். அறிபவர் அறியப்படு பொருள், சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் என்ற இரண்டும் ஒன்றல்ல எனும் காண்ட் கருத்துக்கு மாறாக அவை இரண்டும் ஒன்று என ஹைடேக்கர் குறிப்பிட்டார். காண்ட் அவர்களை பின்பற்றி டில்தேயும் அறிபவர் அறியப்படும் பொருள் என்பன இரண்டும் வேறு எனும் இருமை கொள்கை டியூவலிசம் உடையவர்கள். அறிபவர் அறியப்படு பொருள் வேறுபாட்டை அழுத்தி கூறிய இவர்களுக்கு அறிபவருக்கு அறியப்படு பொருள் பற்றிய அறிவை பெறுதல் எவ்வாறு எந்த நிபந்தனையின்படி சாத்தியமாகிறது என்பதனை விளக்க வேண்டிய தேவை எழுந்தது. ஹைடேக்கர் முன்வைத்த பிரச்சனை வேறு. அவர் விளக்கமுறை புரிதலை ஒரு முறையியலாக மட்டும் பார்க்கவில்லை. விளக்கமுறை புரிதலே மனித இருப்பின் அடையாளம் என அவர் குறிப்பிட்டார். உதாரணமாக, நாம் சக மனிதருடன் தொடர்பு கொள்ளும் போது என்ன நிகழ்கிறது என்ற வினாவை அவர் எழுப்பினார். சக மனிதருடன் நாம் தொடர்பு கொள்ளும் போது பிறர் வாயிலிருந்து வெளிப்படும் சொற்கள், அவர்களது முகபாவம், சைகைகள் என்பனவற்றுடன் நாம் விளக்கி பொருள் கொள்கிறோம். அவர்களது செயல்கள் ஆக்ஷன், அவர்களது செய்யாமைகள் நான் ஆக்ஷன் என்பனவற்றையும் நாம் விளக்கி பொருள் கொள்கின்றோம். இவ்வாறு விளக்கி பொருள் கொள்ளுதல் இன்டர்பிரிட்டேஷன் அன்றாடம் தொடரும் ஒரு செயல்முறையாகும். ஆகவே வாழ்தல் அல்லது எமது இருப்பு பீயிங் என்பதே விளக்கமுறை புரிதலாக அல்லவா அமைந்துள்ளது. நான் எமது அயலருடன் கோபம் கொள்கிறேன் என கொள்வோம். அப்போது அவர் கூறும் ஒவ்வொரு சொற்களையும் செயல்களையும் செய்யாமைகளையும் சைகைகளையும் நான் விளக்கி பொருள் கொள்கின்றேன். எனது அயலவரை நான் இவ்வாறுதான் புரிந்து கொள்கின்றேன். ஹைடேக்கர் வழிவந்த மெய்யியலாளர்கள் எடுத்து கூறிய இந்த சாதாரண உண்மையை கடமர் பொருள்கோடலின் ஆதாரமாக கருத்தாக கொண்டார். ஒரு பிரதியை டெக்ஸ்ட் அல்லது ஒரு பழமையான பொருளை ஆர்டிஃபேக்ட் பொருள் விளக்கம் செய்வதில் கடமரும் டில்தேயும் எவ்வாறு வேறுபடுகின்றனர் என்பதனை அடுத்து நோக்குவோம். கடந்த காலத்தின் பிரதியொன்றை பொருள் விளக்கம் செய்யும் போது ஆய்வாளர் பிரதிக்கும் தனக்கும் இடையிலான கால இடைவெளியை நீக்கல் வேண்டும் என டில்தே கருதினார். அதாவது ஆய்வாளர் நிகழ்காலத்தில் பிரசன்ட் இருந்தவாறே கடந்த கால பிரதியை வாசிக்கும் போது நிகழ்காலத்தின் முற்சாய்வுகளுடன் பிரெஜடைசஸ் வாசிப்பதை தவிர்த்தல் வேண்டும். இதற்காக நிகழ்காலத்திலிருந்து தப்பிச் செல்லுதல், எஸ்கேப்பிங் ஃப்ரம் the present எனும் ஆய்வு உட்பத்தியை உபயோகித்தல் வேண்டும். நிகழ்காலத்தில் பெற்றுக்கொள்ளும் அறிவுடன் கடந்த கால பிரதியை வாசிக்கும் போது அப்பிரதியின் மூலக்கருத்தின் சூழமைவினை கண்டெக்ஸ்ட் அறிய முடியாது போய்விடலாம். ஆகையால் நிகழ்காலத்தை கடத்தல் டிரான்செண்டிங் the present மூலமே கடந்த கால பிரதியில் பொதிந்திருக்கும் உண்மையை அறியலாம். இவ்வாறான முறையை வரலாற்று புரிதல் ஹிஸ்டரிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் என டில்தே குறிப்பிட்டார். பிரதியை ஆக்கியவரின் அகநிலையை புரிவதற்கு அதனை ஆக்கியவரின் காலத்திற்கும் பயணிக்க வேண்டும். நிகழ்காலத்தின் முற்சாய்வுகளில் இருந்து விடுவித்துக் கொள்வதற்கான வழி இதுவே. டில்தேயும் அவருக்கு முன்னர் வாழ்ந்தவர்களான மெய்யியலாளர்கள் சிலரும் மேற்குறித்தவாறு அறிபவர் நோவர் நிகழ்காலத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதனை பொருள் கோடலியலின் மைய கருத்தாக குறிப்பிட்டனர். அறிபவர் நிகழ்காலத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளுதல் அல்லது பிரித்துக் கொள்ளுதல் சாத்தியமானதா? அப்படியானால் நிகழ்காலம் என்பது வெறும் வரலாற்று தற்செயல் என்பதா என்ற வினாவை கடமர் எழுப்பினார். நிகழ்காலத்தில் நாம் இருப்பு கொண்டிருத்தல் எமது இருப்பின் அடிப்படையான நிபந்தனை. ஆகையால் நிகழ்காலத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளுதல் என்பது சாத்தியமற்ற விடயம். நிகழ்காலம் என்பது உள்ளதனியல் யதார்த்தமாகும், ஆன்டாலஜிக்கல் ரியாலிட்டி என கடமர் குறிப்பிட்டார். கடந்த காலத்தை நாம் விளக்கி புரிந்து கொள்ளுதல் என்பது நிகழ்காலத்துடன் பின்னி பிணைந்துள்ள விடயம். பிரதிக்கும் அறிபவருக்கும் இடையிலான கால இடைவெளி டெம்பரல் டிஸ்டன்ஸ் விளக்கமுறை புரிதலுக்கான தடை என கருதுவது தவறு. நிகழ்காலம் புரிதல் செயல்முறையின் பிரிக்க முடியாத கூறாக அமைகின்றது. முற்சாய்வுடன் இருத்தலை வாழ்தலாகும். It is our prejudices that constitute our being என்பது கடமரின் கருத்தாகும். கடமரின் பொருளோடலியல் மெய்யியலின் புறநிலை புரிதல் ஆப்ஜெக்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பதற்கு இடமில்லை. மனிதர்களின் புரிதல் செயல்முறையில் அகநிலை சப்ஜெக்டிவிட்டி அடிப்படை ஆதார தளமாக உள்ளது. அது வரலாற்று தளமுமாகும். வரலாற்றின் தளத்திலிருந்து வெளியே அல்லது அப்பால் செல்வது to a position outside or above the floor of history சாத்தியமற்றது. எமது புரிதல் முழுமையும் அகநிலை சார்ந்தது என்பது கடமரின் கருத்தாகும். தொகுப்புரை. இக்கட்டுரையின் இரு சிந்தனையாளர்களின் கருத்துகள் விளக்கி கூறப்பட்டன. முதலாவதாக மனித செயலின் உள்ளக அகநிலை அர்த்தத்தை inner and subjective meaning of human action புரிந்து கொள்வதற்கான விஞ்ஞான முறையை முன்மொழிந்த டில்தே பற்றி கூறப்பட்டது. மனித பண்பியல் துறைகளின் சமூக விஞ்ஞானங்களிலும் ஆய்வுக்குரிய விஞ்ஞான முறையியலாக மெத்தடாலஜி பொருள் கோடலியலினை வளர்ப்பதற்கு அவர் முயற்சி செய்தார். வெஸ்டஹன் அல்லது விளக்க முறை புரிதல் இவரது பொருள்கோடலியல் மெய்யியலின் அடிப்படை கருத்தாகும். வெஸ்டஹன் எனப்படும் இவ்விளக்க முறை புரிதல் நேர்காட்சிவாதத்தின் நிகழ்வுகளை காரணகாரிய முறையில் விளக்கி உரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் முறைக்கு மாறானதாகும். டில்தே பொருள்கோடலியல் முறையியலுக்கு முக்கியத்துவம் அளித்தார். இதனால் இவரது சிந்தனை முறையியல் பொருள்கோடலியல் மெத்தடாலஜிக்கல் ஹெர்மனெட்டிக்ஸ் எனப்படும். அடுத்ததாக ஜார்ஜ் கடமரின் சிந்தனைகள் எடுத்து கூறப்பட்டன. கடமர் இருபதாம் நூற்றாண்டின் பொருள்கோடலியல் இயக்கத்தின் மிக மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மெய்யியலாக கருதப்படுகின்றார். மார்ட்டின் ஹைடேக்கரின் செல்வாக்குக்கு உட்பட்ட கடமர் விளக்கமுறை புரிதல் என்பது மனித இருப்பின் அடிப்படையான இயல்பு essential quality of human existence என கருதினார். ஆகையால் விளக்கமுறை புரிதல் வெறுமனே ஒரு முறையியல் மட்டுமல்ல, அது மனித இருப்பின் சாராம்சமான அம்சம் என குறிப்பிட்டார். அவரது நோக்கில் விளக்கமுறை புரிதல் உள்ளதன் இயலின் ஒரு கூறாகும், an aspect of ontology.
டில்தேயின் முறையியலினை உள்ளதனியல் ஆக மெய்யியல் என்ற நிலைக்கு மாற்றிய கடமரின் சிந்தனை உள்ளதனியல் பொருள்கோடலியல் ஆன்டாலஜிக்கல் ஹெர்மென்டிக்ஸ் என அழைக்கப்படுகின்றது.